உயிர் துடிச்சிட்டு இருக்கு, நீங்க பாக்ஸ்ல வச்சிருக்கீங்க, என்ன அர்த்தம் இது?
உயிர் போயிடுச்சுங்க அவருக்கு. ஹாஸ்பிட்டலில் டாக்டரே சைன் பண்ணி லெட்டர் கொடுத்துட்டாரு.
இல்லைங்க, யார் இது பண்ண தப்பு இல்லையா? டேய் பாக்ஸ் நீ என்ன பழக்கம் இது? நீ 108 ஃபோன் பண்ற. டேய் தம்பி,
சேலம் கந்தம்பட்டியில் உள்ள வீட்டில் 73 வயது முதியவரை சடலத்தை வைக்க பயன்படுத்தும் குளிரூட்டி பெட்டியில் அவரது குடும்பம் 24 மணி நேரத்திற்கும் மேலாக அடைத்து வைத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சேலம் மாவட்டம் கந்தம்பட்டியில் உள்ள பழைய வீட்டு வசதி வாரிய வளாகத்தில் உள்ள வீட்டில் 73 வயது முதியவர் பாலசுப்பிரமணியம், அவரது சகோதரர் சரவணன், அவரது மனைவி, மகள்கள் கீதா, ஜெயஸ்ரீ ஆகியோர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக உடல் நலமில்லாமல் இருக்கும் பாலசுப்பிரமணியம் இறந்துவிட்டதாக கூறி சடலம் வைக்க பயன்படுத்தப்படும் தனியார் குளிர்பெட்டியை வாடகைக்கு வழங்கும் நிறுவனத்தை தொடர்பு கொண்ட சரவணன் ஒரு குளிர்பெட்டியை அனுப்பி வைக்குமாறு கூறியுள்ளார். அதன்படி ஒரு பெட்டியை அவரது வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்த ஊழியர்கள் மறுதினம் அதை பெற்றுக்கொள்வதாக கூறி சென்றனர். இந்த நிலையில் மறுதினம் வீட்டுக்கு வந்த ஊழியர்கள் பெட்டிக்குள் முதியவர் பாலசுப்பிரமணியம் மூச்சு விட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அவரது கை கால்கள் கட்டப்பட்டிருந்தன. இதுகுறித்து சரவணனின் குடும்பத்தாரிடம் கேட்டபோது, அண்ணன் ஏற்கனவே இறந்துவிட்டார், அவரது ஆன்மா துடித்துக் கொண்டிருக்கிறது, சீக்கிரம் இறந்து விடுவார் என்று எந்த பதற்றமும் இன்றி தெரிவித்துள்ளனர்.
துடிச்சிட்டு இருக்கு, நீங்க பாக்ஸ்ல வச்சிருக்கீங்க, என்ன அர்த்தம் இது?
உயிர் போயிடுச்சுங்க அவருக்கு. ஹாஸ்பிட்டலில் டாக்டரே சைன் பண்ணி லெட்டர் கொடுத்துட்டாரு.
இல்லைங்க, யார் இது பண்ண தப்பு இல்லையா? டேய் பாக்ஸ் நீ என்ன பழக்கம் இது? நீ 108 ஃபோன் பண்ற. டேய் தம்பி, அண்ணன் இப்படி படுக்க வச்சு என்ன தப்பு இல்லையா?
எனக்கு அண்ணன்.
ஒரு மனிதாபிமானம் இல்ல?
என்னங்க மனிதாபிமானத்தோட தான் நான் பேசிகிட்டு இருக்கேங்க.
ஒரு மனிதாபிமானம் இல்லைங்களான்னு கேட்கறேன்.
நான் மனிதாபிமானத்தோட தான் நான் பேசுகிறேன்.
ஏன் உயிரோடு இருக்கிற ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருக்கீங்க, என்ன விளையாட்டு பண்றீங்களா?
உயிரோட
உயிரோட விளையாண்டுட்டு இருக்கீங்க. நீ வாப்பா, நீ
என்னங்க சும்மா கத்திட்டு இருக்க?
போலீஸ் போலீஸ்.
என்ன?
ஏப்பா, நீ உயிரோட ஒரு பணத்தை ஒரு பாடி அங்க பாரு, துடிக்கிறார் பாருப்பா.
இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் தங்களுடைய செல்பேசியிலேயே பாலசுப்பிரமணியம் மூச்சுவிடும் காட்சியை பதிவு செய்தனர். பெரியவர் நன்றாகவே மூச்சு விடுகிறார், அவரை போய் ஐஸ் பெட்டியில் அடைத்திருக்கிறீர்களே என்றும் அந்த குடும்பத்தினரிடம் கூறிய ஊழியர்கள் அவர்களாகவே காவல்துறையிடமும் சம்பவம் குறித்து தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சூரமங்கலம் காவல்துறையினர் சரவணன் வீட்டிற்கு வந்து பாலசுப்பிரமணியத்தை மீட்டு அவசர ஊர்தி வாகனத்தில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
அண்ணா புடிண்ணா, அண்ணா புடிண்ணா நீ.
பாக்ஸ் எடு, பாக்ஸ் நீ கிளம்புங்க.
அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பெரியவருக்கு உயிர் உள்ளது, ஐஸ் பெட்டியில் அவர் 24 மணி நேரம் உயிருடன் இருந்ததே ஆச்சரியமான விஷயம் என்று கூறினர். அதிர்ச்சி அடைய வைக்கும் இந்த சம்பவம் குறித்து சேலம் மாநகர காவல்துறை ஆணையாளர் செந்தில்குமாரிடம் BBC கேட்டபோது, பாலசுப்ரமணியத்தின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையிலும் அலட்சியமாக முதியவரை கையாண்டது தொடர்பாகவும் இந்திய தண்டனை சட்ட பிரிவுகள் 238, 336 ஆகியவற்றின் கீழ் உள்ளூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருவதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பாலசுப்ரமணியம் நரம்பியல் நோய் தொடர்பான பிரச்சினைகளுக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலையில் அவர் வீட்டிலேயே இருந்து வந்ததாகவும், கடந்த 12ஆம் தேதி அவர் தனியார் மருத்துவமனைக்கு மீண்டும் கொண்டு செல்லப்பட்ட போது அவரது உடல்நிலை மோசமடைந்து விட்டதாகவும் மருத்துவர்கள் கூறியதால் மீண்டும் அவரை வீட்டுக்கே அவரது குடும்பத்தினர் கொண்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்ததாக காவல்துறை ஆணையர் கூறினார். மேலும் இந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட பாலசுப்ரமணியத்தின் சகோதரர் சரவணன் மிகவும் மன அழுத்தத்துடன் இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக ஆணையாளர் செந்தில்குமார் BBC தமிழிடம் தெரிவித்தார். உடல் நலன் சரியில்லை என்ற ஒரே காரணத்திற்காக 74 வயது முதியவரை ஐஸ் பெட்டியில் வைத்து அவரது உயிர் பிரிவதற்காக காத்திருந்த குடும்பத்தினரின் செயல் உள்ளூர்வாசிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அந்த பெரியவர் ஐஸ் பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த காட்சிகளும் அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் காட்சியும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டதை அடுத்து மனிதாபிமானமின்றி அந்த குடும்பத்தினர் செயல்பட்டுள்ளதாக கூறி தங்களின் எதிர்ப்பையும் கோபத்தையும் மக்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். வீட்டில் ஆதரவற்ற நிலையில் இருக்கும் முதியோர் தங்களுக்கு உதவி தேவைப்படும் சூழல் எழுந்தால் அவர்களுக்கு உதவ சிறப்பு திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிறது. சில இடங்களில் தனியாக இருக்கும் முதியோர்கள் மாரடைப்பு போன்ற நோயினால் திடீரென பாதிக்கப்படும் போது உதவிக்கு ஆள் இல்லாமல் மடிந்து போகும் சம்பவங்களும் நடக்கின்றன. எனவே வீடுகளில் தனியாக வசிக்கும் முதியோர்களுக்கு காவல்துறையினரே வீடு தேடிச் சென்று உதவி செய்யும் ஒரு சிறப்பு திட்டம் தமிழ்நாட்டில் அமலில் உள்ளது. இதேபோல செல்பேசியில் எண் 2 அழுத்தினால் அருகே உள்ள காவல் நிலைய தொலைபேசி ஒலிக்கும். உடனே தொலைபேசியில் பேசும் காவலர்களிடம் தங்களுக்கான உதவியை முதியோர் கேட்டுப் பெறலாம். தேவைப்பட்டால் வீட்டுக்கே அழைத்து தேவையான உதவிகளை பெறலாம். ஆபத்தான நேரத்தில் கூட செல்பேசி எண் 2 அழுத்தி போலீசாரை உதவிக்கு கூப்பிடலாம். ஆனால் களத்தில் இந்த சேவை எவ்வாறு இயங்குகின்றன என்பதை விரிவாக ஆராய வேண்டியுள்ளது.